புரட்சித்தலே அம்மா அப்புள்ள குறையக்கூடாது என்றது கருத்து அதான் அதான் கருத்தவர் கருத்ததுதான் அதான் அதுதான் நான் போவேன் அது இல்லைன்னா என்ன உன்னே அத வாத்து வந்துரும்ல அதான் நடக்கிறது தெரியுது ஆனா என்ன நடக்க போகுது தெரியல நம்ம சொல்ல முடியும் அந்த சொல்லக்கூடிய பவர்ல நான் இல்ல இல்ல உங்களால் முடிந்த முயற்சிகள் ஏதாவது வாய்ப்பு இருக்கா முயற்சி சார் இது வரைக்கும் வந்து சொல்லிட்டேன் எண்பத்தி ஆறுல இருந்து ஆஹ் ஒரு வருஷத்துக்குள்ளேயே கட்சி வந்துட்டேன் முப்பது வருஷம் தொடர்ந்து போகாத பிரச்சாரம் கிடையாது போகாத ஊரு வந்து நீங்க இல்லைன்னா அணை அன்னைக்கு வந்து ஒருங்கினைக்குன்னு கே செங்கொடையில சொல்லிருக்காரு ஒருங்கினைக்குன்னு சொன்னவரை கட்சி விட்டு நீக்கினாரு எடப்பாடி பள்ளிசாமி அப்ப வந்து நீங்க சொன்ன முடிவுக்கு எதிரா இருக்கான்னு நம்ம நினைச்சிக்கலாமா அந்த செயல்ல அரசியல் எல்லாம் எது சொன்னாங்க அரசியல் சாதாரண வரும் அந்த அப்படி இருக்குமா ஏதோ ஒரு முடிவு வரும் எங்க சுத்தி எங்க வந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி அவர் புரட்சித்தனர் எம்ஜிஆர் டி ஆர் கொடுத்த பாதையில் ரஜិត அன்னை ஊதுற பாலை அது இந்த குரல் குறைய நான் இடம் மாசை என் உயிரை கொடுத்தாவது அவளே போறே அது போன்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது வரும்போது நான் சொல்றேன் ரேபும அந்தக்கர் வாங்க गणेश நாள் வரைக்கும் அரசியல்ல எதுவும்ன்ன நடக்கலாம் அது எத்தனை அதெல்லாம் தீர்ப்பு சொல்லும் மக்கள் நான் இல்ல